பொதுவியல் திணையில பொருண்மொழி காஞ்சி துறையில கடலுள் மாய்ந்த இளம்பெருவழுதி பாடிய பாடல். இப்போ இந்திரருக்குரிய அமிர்தமே கிடைத்தாலும் இனிது என்று கருதி தாமட்டும் தமித்து உண்ணாமல் பலருக்கும் பகிர்ந்து கொடுக்கக்கூடிய நல்ல பண்பினர் இன்றும் இந்த உலகத்தில் எங்கோ ஓரிடத்தில் வாழ்ந்து கொண்டே இருக்கிறார்கள். அதனால் உலகம் நிலை பெற்றிருக்கிறது. பிறர் மீது கோபம் கொள்ளாதவர்கள் இன்னும் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் உலகம் நிலை பெற்றிருக்கிறது. பிறர் அஞ்சுவதற்கு அஞ்சுபவர்கள் இந்த உலகத்தில் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் உலகம் நிலை பெற்றிருக்கிறது. ஒரு செயலை செய்தால் அதனால் புகழ் வரும் என்று தெரிந்தால் தன் உயிரை கொடுத்தேனும் அந்த செயலை செய்து விடுபவர்கள் இன்னும் இந்த உலகத்தில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் உலகம் நிலை பெற்றிருக்கிறது. ஒரு செயலை செய்தால் அதனால் பழி வரும் என்று தெரிந்தால் இந்த உலகையே தருகிறேன் செய் என்று கூறினாலும் வேண்டாம் என மறுத்துவிடக்கூடியவர்கள் இன்னும் இந்த உலகில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் உலகம் நிலை பெற்றிருக்கிறது. சோர்வற்றவர்கள் இன்னும் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் உலகம் நிலை பெற்றிருக்கின்றது. தன்னுடைய முயற்சியை, விடாமுயற்சியை, தொடர் முயற்சியை தன் வாழ்வு உயர, தன் குடும்பம் உயர பயன்படுத்தாமல் பிறர் வாழ, பிறர் உயர, பிறர் மகிழ்ந்து வாழ அர்ப்பணித்து வாழக்கூடியவர்கள் இன்னும் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அதனால் உலகம் நிலை பெற்றிருக்கின்றது. உண்டாளம்மை உலகம் இந்திரர் அமிழ்தம் இயைவதாயினும் இனிதன தமியர் உண்டலும் ஈழர் முனிவிலர். பிறர் அஞ்சுவது அஞ்சி புகழெனின் உயிரும் கொடுக்குவர், பழியனின் உலகுடன் பெரினும் கொள்ளலர். அயர்விலர் அன்னமாட்சி அணையராகி தமக்கென முயலா நோந்தால் பிறருக்கென முயலினர் உண்மையானே. அரிச்சந்திரன்ட்ட ஒரே ஒரு பொய் சொல்லு, இந்த உலகத்திற்கே உன்னை அரசனாக்குகிறேன், உலகம் வேண்டாம், என்னால் பொய் கூற முடியாது. மறுத்தான். ஆட்சி இழந்தான், நாட்டை இழந்தான், நகரை இழந்தான், குடும்பத்தினரை இழந்தான். செங்கோல் பிடித்து ஆட்சி புரிந்த மன்னன் சுடுகாட்டிலே பிணங்களை எரிக்கின்ற மனிதனாக நின்று கொண்டிருந்தான்.
ஏன் ஒரு பொய் கூட நான் கூற மாட்டேன். பழி வரும் என்று தெரிந்தால் இந்த உலகையே தருகிறேன் செய்யென்றாலும் புராண செய்தி தான். அவன் எடுத்துக்காட்டு புரிஞ்சுக்கிற காசு. இன்னைக்கெல்லாம் அப்படியா? நீங்கள் ஒரு டீ வாங்கி கொடுங்க, 1000 பொய் சொல்கிறதுக்கு ஆள் ரெடியாக இருக்கான். ஆனால் இன்றும் அப்படிப்பட்டவர்கள் இருக்கிறார்கள்ங்கிறார் கடலுள் மாய்ந்த இளம்பெருவழுதி. அப்படி இல்லை என்றால் இந்த உலகம் நிலை பெறாது. இன்றும் மகாத்மா காந்தியடிகள் பிறந்து கொண்டுதான் இருக்கிறார், அப்துல் கலாம்கள் தோன்றிக் கொண்டுதான் இருக்கிறார்கள். இல்லை இல்லை, எங்கோ ஒரு நம்பிக்கை கீற்று வெளிப்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. அரசியலிலும் சரி, மனித வாழ்க்கையிலும் சரி, ஆங்காங்கு நல்லவர்கள் தோன்றிக் கொண்டுதான் இருக்கிறார்கள், இல்லாமல் இல்லை. அதனால் இந்த உலகம் இன்னும் சுழன்று கொண்டிருக்கிறது. எங்கேயாவது ஒரு நல்ல நீதிபதி வரத்தான் செய்கிறார், எங்கேயாவது ஒரு இடத்துல நல்ல ஆட்சியாளர் வரத்தான் செய்கிறார், எங்காவது ஒரு நல்ல மனிதர் இருக்கத்தான் செய்கிறார். இந்த பாடல் ஒரு அற்புதமான பாடல்.